தயவு செய்து தள்ளி போடாதீர்கள். நம் வீட்டில் பெண் பிள்ளைகள் பதினாறு வயதை அடைந்ததும் பெற்றோர்கள் சொல்வார்கள், இப்போ ஏன் பொண்ணு படிக்கிறா, முதல்ல அவள் படிப்பை முடிக்கட்டும், அதனால் இப்போது வேண்டாம் திருமணம். பதினேழு வயதில் இன்னும் படிக்கணும், அதனால் இப்போ வேண்டாம். பதினெட்டு வயசில் பொண்ணு ஒரு டிகிரியாவது முடிக்கட்டும், அதனால் இப்போ வேண்டாம். இருபது வயதில் குடும்பத்தினர் பெண் கேட்டு வந்தால், குடும்பத்தில் பொண்ணை விட பசங்க குறைவாக தான் படிச்சிருக்காங்க, எப்படி பொண்ணு தருது, அதனால் இப்போ வேண்டாம். இருபத்தோரு வயசில் மாப்பிள்ளை வந்தால், நாங்கள் எங்களோட பாரம்பரியத்திலே மாப்பிள்ளை பா தேடுறோம், வெளியே தர முடியாது, அதனால் வேண்டாம். இருபத்திரெண்டு வயசில் பையனுக்கு குறைஞ்ச சம்பளம், நம்ம பொண்ணை எப்படி சந்தோஷமாக பார்த்துக்குவார், அதனால் வேண்டாம். இருபத்தி நாலு வயதில் பையன் கொஞ்சம் கலர் கம்மி, நம்ம பொண்ணும் நல்ல நிறமாக வேறு இருக்குது, அதனால் வேண்டாம். இருபத்தஞ்சி வயசில் பையனுக்கு சொந்த வீடு இல்லை, வாடகை வீட்டில் தான் இருக்கார், அதனால் வேண்டாம். இருபத்தாறு வயசில் பையன் பொண்ணை விட அதிகமாக வயசானவராக இருக்கார், அதனால் வேண்டாம். இருபத்தேழு வயசில் பையனுக்கு ஏற்கனவே ஒரு கல்யாணம் நடந்திருக்கு, அதனால் வேண்டாம். இருபத்தெட்டு வயசில் பையனுக்கு முன்னாடியே கல்யாணம் ஆகி விவாகரத்தும் ஆகிருக்கு, அதனால் வேண்டாம். முப்பது வயசில் பொண்ணுக்கு மாப்பிள்ளை நிறைய வருது, ஆனால் பொருத்தம் சரியில்லை, அதனால் பெண்ணுக்காக துவா செய்யுங்க ஹஜ்ரத், என்ன பண்ணுறது? முப்பத்தி ரெண்டு வயதில் பொண்ணுக்கு தலைமுடி நரைத்து வெள்ளையாகிவிட்டது, தந்தையும் நோய்வாய்ப்பட்டு விட்டார், என்ன பண்ணுறது? முப்பத்தஞ்சு வயதில் பெண் தனக்கு திருமணம் ஆகும் என்கின்ற நம்பிக்கை இழந்து விட்டால் என்ன பண்ணுறது? முப்பத்தெட்டு வயசில் அறுபது வயதான முதியவர் ஒருவர் மாப்பிள்ளையாக வருகிறார், பணக்காரர், நான்கு குழந்தைகள் அவருக்கு. அவர்கள் அனைவருக்கும் திருமணம் நடந்து முடிந்து விட்டது. இப்பொழுது அந்த முதியவரை யாராவது கவனிக்க வேண்டும், அதனால் அதனால் விருப்பம் இல்லை, என்ன பண்ணுறது? நாற்பது வயதில் இனி எனக்கு திருமணம் செய்ய விரும்பலை, இதன் பிறகு என்னை யார் திருமணம் செய்வார்கள், என்னத்தை சொல்ல போங்க. தயவு செய்து யோசித்து உங்கள் எண்ணங்களை மாற்றுங்கள். பெண் பிள்ளைகள் ஓடிப்போவது, தற்கொலை செய்வது, வாழ்க்கையில் விரக்தி அடைவதற்கு முன்பே சரியான வாழ்க்கை துணையை அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க முயற்சி செய்யுங்கள். இது ஒவ்வொரு பெற்றோரின் கடமை ஆகும். நீங்கள்தான் குழந்தைகளின் பாதுகாவலர் என்பதை நினைவில் வையுங்கள். எனவே தாமதிக்காமல் உரிய நேரத்தில் திருமணத்தை உறுதிப்படுத்துங்கள். நன்றிகள்.